Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 கொரிந்தியர் 15:19. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனிதரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு பார்த்தோமானால் இம்மைக்காக மாத்திரம் நாம் தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறோம். அதாவது தேவைக்காக தேவனை தேடி அவரை நம்பிக்கொண்டு இருக்கிறோம். தேவனை நேசித்து அவரை தேடுகிறவர்கள் குறைவாகவே இருக்கிறார்கள். ஒரு சிலர் கிறிஸ்துவை அறிய விருப்பமில்லாமல் தன்னுடைய பிரச்சனைகள் மாறுவதற்காகவும் தன் பலவீனங்கள் மாறுவதற்காகவும் தேவன் சமூகத்தில் வருவார்கள். தேவன் நல்லவர்களையும் நேசிக்கிறார், கெட்டவர்களையும் நேசிக்கிறார். ஆனால் அவருடைய நேசத்தை நாம் புரியாமல் உலகத்தில் உள்ள நேசத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். உலகத்தில் உள்ளவர்கள் சொல்வார்கள் அல்லவா, உன்னை என் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறேன் என்று. ஆனால் நம்முடைய தேவன் அவருடைய ஜீவனை நமக்காக கொடுத்து உயிர்த்தெழுந்து நான் உன்னுடனே இருப்பேன் என்று சொல்லி அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். அவருடைய அன்பை நினைத்து பாருங்கள். நாம் இம்மைக்காக தேவனை நம்புகிறவர்களாக இருந்தால் எல்லா மனிதரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அதாவது மனிதர்கள் நம்மை பார்த்து இவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், இவர்களை பார்த்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். இந்த வார்த்தைக்கு நாம் இடம் கொடாமல் தேவனை நேசித்து அவர் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1